AstroGlitz அன்பர்களுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய போர் படை தளபதி என்று சொல்லக்கூடிய போர் குணம் நிறைந்த செவ்வாயின் ஆண்டாகத்தான் அமைந்தது. நிறைய மாற்றங்களை எதிர்பார்த்தீர்கள், அத்தனையும் நடைபெற முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது நல்ல முறையில நல்ல முன்னேற்றம் தொழில வாழ்க்கையில அமையுமா என்று எதிர்பார்ப்பது இயற்கை தானே. அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் எண்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒண்ணு ஒண்ணுக்குரியவன் சூரியன். அதே நேரம் சூரியனுடைய ஆண்டாகத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமைகிறது. கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய ஆண்டாக இதை தொடங்குவதனால எந்த எப்படி இருக்கும் யாருக்கு? தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் சனி பகவானால எந்த விதமான நற்பலனை பெற முடியாத ஒரு காலகட்டக்களம். நல்ல ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு தொழில் அமைந்தும் கூட அதில் நிம்மதி இல்லாத ஏமாற்றம் நிறைந்த ஆண்டாகத்தான் கடந்து சென்று விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப பார்க்கலாம். தனுசுவை பொறுத்த வரைக்கும் மூலம் போட்டா அடுத்தது பூராடம். தனுசுவை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் ஒன்னாம் பாதம். தனுசு ராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கனவுகள் கலைந்து போன ஆண்டாகத்தான் அமைந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் கனவுகள் நிறைவேறும் ஆண்டாக அமையுமா? கண்டிப்பா அமைவதற்கான சூழ்நிலை தான் இருக்கின்றது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சரி, தொடக்கம் தொடக்கம் சரியாக அமைந்து விட்டால் இறுதி வரை வெற்றி நோக்கி நகர்ந்து விடுவார்கள். அந்த வகையில பார்க்கும்போது தனுசு ராசியில பாத்தீங்கன்னா ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், அதே நேரத்துல புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மையுடைய செவ்வாய், புதன், களத்திரக்காரகன் சுக்கிரன் ஆகிய ராசி ஆகியோர்கள் பாத்தீங்கன்னா ராசியே ராசியின் அதிபதி குருவும் ரெண்டு மூணாம் அதிபதி சனியும் பார்க்கிற ஒரு அற்புதமான ஒரு யோக பலம் என்றே சொல்லுவேன். தடைபட்டு போன பிரச்சனை கூட எதுவாயினும் தடை நீங்கி பிரச்சனை இல்லாத ஒரு நாளாக ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு அமைகின்றது தொடக்கத்தில். அதே நேரம் பாத்தீங்கன்னா தடைகளை தகர்த்து வெற்றி நோக்கி நகர்கிற ஒரு ஆண்டு ஆரம்பத்திலேயே அதுவும் புதிய தெம்பும் தைரியமும் குடிபுகும் இதயத்திலே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். இது ஒண்ணுதாங்க இந்த ஆண்டுல நிறைய விஷயங்களை நான் அடுக்கி கொண்டு போவதை விட இதை இதைத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல தான் பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் எதிர்பார்த்தது. அந்த வகையில் தனுசு நான் சொன்னேன் அல்லவா, வேலை அமைந்தும் அந்த வேலையில நிம்மதி இல்லை. சிலரெல்லாம் பாத்தீங்கன்னா தொழில் ரீதியாக வெளி மாநிலங்களுக்கு வெளியிடங்களுக்கு சென்று போராடிய ஒரு காலகட்டம். வெளிநாடு யோகம் கிட்டினாலும் கூட அந்த வெளிநாட்டிலே நம்முடைய திறமைக்கும் அறிவுக்கு ஏற்ற வேலை அமையாமல் வாழ்வில் போராடி கலைத்த ஒரு ஆண்டு தான் கடந்த ஆண்டு. கவலைப்பட வேண்டாம், நிம்மதி தருவதற்கான ஒரு அடிப்படை அமைகின்ற ஆண்டாக அமைகின்றது. சொன்னேன் அல்லவா, புதிய தெம்புங்க, மனசுல ஒரு புதிய தெம்பு, தைரியம் குடிபுகின்ற ஒரு ஆண்டாக, அதே நேரத்தில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக அதிகமாக கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைகின்றது. தராத தீர்க்க முடியாத பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு நேரம் இந்த காலம், இந்த ஆண்டு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா நெருக்கடிகள் குறைந்து குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம் நிறைகின்ற ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு தொடங்குகின்றது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும், தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சகாய சனியாக இருக்கின்றார். அர்த்தாசிரம சனியாக அவர் வக்ரமானார். திரும்பவும் சகாய சனியாக வக்ரம் நீங்கிவிட்டார். ஒரு அருமையான ஒரு பாடம். வாழ்க்கையில பணம்னா என்ன, வாழ்க்கைன்னா என்ன, குடும்பம்னா என்ன, உறவுனா என்பதை அற்புதமான ஒரு குரு நிலையில் இருந்து உங்களுக்கு உணர்த்தி விட்டார். அந்த வகையில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாம் ஆண்டு சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சகாய சனியாகத்தான் இருக்கின்றார். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு பன்னெண்டாம் அதிபதியான செவ்வாயின் பார்வை சிறப்பான ஒரு அம்சம். அதே செவ்வாய் தான். இந்த செவ்வாயினால் தான் கடந்த ஆண்டுல புரிந்து கொள்ள முடியாமல் ஒரு போராட்டமாக தொழில வாழ்க்கையில் அமைந்தது. இனி கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம், உறவினர்கள் மத்தியில ஒரு அந்யோன்யம், முதலாளி தொழிலாளிக்குள்ள ஒரு அந்யோன்யம், புரிந்து கொள்ளுகிற ஒரு நிலை நிலவுவதனால வெற்றி எளிதில் கைப்பற்றக்கூடிய ஆண்டாக, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஆண்டாக, பொன் வைக்கும் இடத்துல பூ வைக்கக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு அமைகின்றது. தடைகள் தாமதங்கள் அகலும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா தனுசு ராசியினுடைய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா குரு. அந்த குருவாக தனுசு ராசி இருந்து எந்த விதமான நற்பலனை தராத ஒரு காலகட்டம் கடந்த காலகட்டம். குரு பாக்கியஸ்தானத்தின் அதிபதியாக சூரியனை பாத்தீங்கன்னா சம சப்தமஸ்தானம்னு சொல்லுவாங்க. சம சப்தமஸ்தானமாக பார்ப்பதனால ஒரு அற்புதமான யோகங்க, ஒரு அற்புதமான யோகம். திரும்பவும் ஒரு ஒரு முறை சொல்லுகின்றேன், என்னை பொறுத்த வரைக்கும் இந்த யோகத்துக்கு தான் காத்திருக்கின்றார்கள். காரணம் என்ன, ஒரு மனிதனுடைய வெற்றி தடைபடுவதற்கும், ஒரு குடும்பத்துல நிம்மதியான சுபகாரியங்கள் தடைபடுவதற்கும், எளிதாக பிரச்சனை நம்மை நெருங்குவதற்கும் யாரு காரணம்னா சில சாபங்கள் இருக்கலாம் என்று என் மனதில் தோன்றுகிறது. அந்த வகையில பார்க்கும் பொழுது தனுசு ராசியின் அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் தானே. அதே நேரம் பாக்கியஸ்தானாதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சூரியனை தானே. அவங்க இருவரும் சம சப்தமா பார்ப்பதனால ஒரு அற்புதமான யோகம் சிவராஜ யோகம். இந்த சிவராஜ யோகம்னா என்னன்னா, ஒரு மனிதன் வாழ்க்கையில என்னதான் திறமை இருந்தும் அறிவிருந்தும் ஆற்றல் இருந்தும் வெற்றியை நெருங்க முடியாமல் இருப்பதற்கான ஏதோ ஒரு சாபம், ஏதோ ஒரு விதத்துல எப்போ நாம் செய்த சாப பாபங்கள் நம் வெற்றியை தடுப்பதாக, நிம்மதியை குலைப்பதாக, மனதுல சஞ்சலம் வருவதாகத்தானே இருக்கும். கவலைப்பட வேண்டாம். இந்த சிவராஜ யோகம் என்று சொல்லக்கூடிய சம சப்தமா யோகமாக இருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தனுசு ராசிக்கு. கவலையே பட வேண்டாம், துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த யோகம் அடையக்கூடிய ஒரு ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு. அதே நேரம் சனி பகவானுடைய முழுமையான நற்பலனை பெற முடியாத உங்களுக்கு சனி பகவானும் சகாய சனியாக இருக்கின்றார். ஒரு முறை திருத்தணி பாத சனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த சனி பகவானை மனமுருக நின்று ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கண் உங்களோட நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் இறைவனோடு கலந்து உரையாடுற மாதிரி அவரிடம் மனமிட்டு நிம்மதியாக பேசி பாருங்கள். கண்களில் கண்ணீரோடு அவர் பாதத்தை கழுவி பாருங்கள். கண்டிப்பாக சனியால் கொடுக்க முடியாத எவன் கொடுப்பான், இவன் தடுத்து விட்டால் எவன் கொடுப்பான் என்கிற ஒரு ரீதி தான். அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு சகாய சனியா இருப்பதனால சனியின் அருளை பெற்றுவிட்டாலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொன் வைக்கும் இடத்துல பூ வைக்கிற மாதிரி அற்புதமான ஆண்டு. அந்த ஆலயம் சென்று ஒரு தேங்காய் வாங்கி இரண்டா உடைச்சி அதுல நல்லெண்ணெயை நிரப்பி தேங்காய் தீபம் ஏற்றி வாருங்கள். அற்புதமான யோக பலன் கிட்டும் தனுசு ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அதே நேரம் தனுசு தனுசுவை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி மூணு சதவீதமான நற்பலனை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த எண்பத்தி மூணு இறுதி அல்ல, முடிவும் அல்ல. எண்பத்தி மூணு தொண்ணூத்தி மூணாக மாறுவதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை, நல்ல தசாபுக்தி இறையருளும் குருவருளும் அமையுமானால் அற்புதமான ஒரு யோக பலன் கிட்டும்.